வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்னா சோழிங்கநல்லூர் ecr சிக்னலில் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஆக்சுவலாக இது ஒரு லாங் வீக்கெண்டு, 3 டேஸ் ஹாலிடேங்கிறனால ஜஸ்ட்டு எங்கேயாச்சும் சென்னை நியர்பை பிளேஸ்க்கு வந்து போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி இப்போ வந்து Pondicherry போகலான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியாச்சு. அதுக்காக அந்த இப்போ சோழிங்கநல்லூர் ecr சிக்னலில் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் பஸ்ஸுக்காக. ஸோ நிறைய பஸ்ஸு போச்சு பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. ஸோ எப்படி தான் நான் வந்து Pondicherry போகிறேன்னு தெரியல. பார்த்திங்கன்னா பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் கேப் கிடச்சாலும் உள்ளே பூந்துடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வெயிட் பண்ணிட்டுருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நிறைய பஸ்ஸு போயிடுச்சு. ஸோ இதிலுமே வந்து டிக்கெட் இல்லைன்னாங்க. ஸோ ஏதாச்சும் ஒரு பஸ் வரும் பார்க்கலாம், நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் சீட் இருந்தாலும் இல்லாட்டி ஸ்டாண்டிங்லாச்சும் போயிடலாங்கிற மைண்டில் வெயிட் பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ ஒரு வழியாக ஒரு பஸ்ஸில் வந்து ஸ்டாண்டிங் தான் இருக்குது, ஏறுங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஏறிட்டேன். ஸோ ஒரு பாதி டிஸ்டன்ஸுக்கு அப்புறமா ஒரு சீட்டு கிடச்சிது, உட்காந்துட்டேன். ஓகே, ஒரு 3 ஹவர்ஸ் ஜேர்னிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா Pondicherry வந்தாச்சு. ஸோ அந்த காமராஜர் மெமோரியல் பில்டிங்கை பார்த்ததுக்கப்புறம் தான் ஓகே நம்ம வந்து Pondicherry பக்கம் வந்தாச்சு. ஸோ அனதர் ஒரு 10 to 15 மினிட்ஸில் வந்து நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ரீச் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இப்போ வந்து ரெக்கார்டிங் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஸோ இந்த 3 ஹவர்ஸ் ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூங்கி எழும்பியாச்சு. ஓகே, இப்போ வந்து இன்னும் ஒரு 10 to 15 minutes ஆகும் பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கு. ஸோ ஆன் the வேல ஜஸ்ட் ஒரு எப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா Pondicherry அவுட்டர் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் மற்ற சிட்டி மாதிரி தான் இருக்குது. சென்னையோ மற்ற சிட்டிக்கு நம்ம வந்து என்ட்ரி ஆகும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் அந்த பில்டிங் ஸ்ட்ரக்சர் எல்லாமே இருக்குது. ஸோ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா வரும்போது நான் 2 வேஸாக இருந்தது, இப்போ வந்து 4 வேஸ் இருக்குது. சிட்டி என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா 4 வேஸில் தான் இருக்குது. மற்றபடி ரொம்ப ஒன்றும் பெரிய பில்டிங்ஸ்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ மேபி இன்னும் டிஸ்டன்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன் அந்த கோர் சிட்டி போகிறதுக்கு.
Okay, Pondicherry bus stand வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து ஒயிட் டவுனுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கு அங்கே அவர்கிட்ட அந்த டீ ஷாப்பில் வந்து கேட்டோம். ஸோ அவர் வந்து ஒயிட் டவுன் போனோன்னா நீங்கள் வெளியில் வந்து ஷேர் ஆட்டோஸ் வந்து இருக்கும், ஷேர் ஆட்டோவில் ஏறி நீங்கள் ஒயிட் டவுனுக்கு போகலாம், வெளியில் பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் ஷேர் ஆட்டோ இருக்கும், செக் பண்ணுங்கள் அப்படின்னாரு. அங்கே பாருங்கள், அந்த ஷேர் ஆட்டோ தான் நம்ம வந்து ஒயிட் டவுனுக்கு போகக்கூடிய ஷேர் ஆட்டோ. ஸோ போய் செக் பண்ணலாம் வாங்க. ஓகே, ஒயிட் டவுன் போகிற ஷேர் ஆட்டோ தான் இது. நம்ம வந்து உள்ளே ஏறுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மட்டும்தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. இன்னொருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்கோம் இப்போதைக்கு ஷேர் ஆட்டோவில். எனக்கு தெரிஞ்சு ஷேர் ஆட்டோ ஃபுல்லானா தான் எடுப்பாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வரைக்கும் யாரும் ஒன்றும் ஏறுற மாதிரி தெரியலங்க. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் டைம் ஆகுமோன்னு டவுட்டாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்த்தோம், யாரும் ஏறுற மாதிரி இல்லை. அதனால் அவர் ஓகே இதுக்கப்புறம் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம் கிளம்பலான்னு சொல்லிட்டு அவரே வண்டி எடுத்துட்டார். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பேக் சைடில் ரெண்டு பேர் தான் இருக்கோம். ஷேர் ஆட்டோ சவுண்டு பயங்கரமாக இருக்குது. மற்றபடி ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஷேர் ஆட்டோவில் போகிறது. பார்த்தீங்கன்னா இது நார்மலாக தான் இருக்குங்க. சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பெருசாக ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக இல்லை. ஆஸ் யூஷுவல் நம்ம சென்னையில் அவுட்டர் சிட்டிலாம் எப்படி இருக்குமோ, தாம்பரமோ இல்லாட்டி மேடவாக்கம் அந்த சைட்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்குது. பெருசாக சொல்கிற அளவுக்கு இல்லை. மேபி இது வந்து இன்னும் டெவலப் ஆகாத ஏரியா மாதிரி தான் தெரியுது. பாருங்கள், ஷேர் ஆட்டோவில் செம்மையாக இருக்குது வியூ பார்க்குறதுக்கு. சவுண்டு தான் காதை கிழிக்குதுங்க, அவ்வளோ சவுண்டு வருது ஷேர் ஆட்டோவில். ஆக்சுவலாக இந்த Pondicherry பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த ஒயிட் டவுனுங்கிற ஃப்ரெஞ்ச் காலனி ஏரியாவுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ் ஆகுங்க. செக் பண்ணது வரைக்கும் ஒரு 15 மினிட்ஸ் ஆகும் இப்படி இந்த ஷேர் ஆட்டோவில் போகும்போது.
ஓகே, இப்போ வந்து ஒயிட் டவுன் ஏரியாவுக்கு வந்தாச்சு. ஸோ ஷேர் ஆட்டோலேருந்து இறங்கி அப்படியே அவர் சொன்னார், இப்படி ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா அந்த பீச் வரும். ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது எல்லாமே ஒயிட் டவுன் ஏரியா தான். ஸோ இந்த ஸ்ட்ரீட்டில் ஸ்ட்ரைட்டாக போனாலே பீச் வந்துடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் காலனி. ஸோ இந்த இடத்துல நீங்கள் போய் செக் பண்ணிக்கிடுங்க அப்படின்னாரு. ஸோ நம்மளாம் இப்போ வந்து இந்த ஃப்ரெஞ்ச் காலனி ஏரியா எப்படி இருக்குது, இந்த பில்டிங்ஸ்லாம் எப்படி இருக்குங்கிறத வந்து அப்படியே பார்த்துட்டு வரோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 2-3 பேர் சேர்ந்து வர மாதிரி பிளான். அதனால் ஒரு ஹோட்டல் புக் பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே வரல. ஸோ வேறு ஏதோ பிளான் இருக்குது, வீட்டில் ஒர்க் இருக்குது அப்படிங்கிறனால வரலன்னாங்க. ஸோ அதனால் நான் வந்து இப்போ சோலோவே வந்தாச்சு. புக் பண்ண ஹாஸ்டலையும் வந்து ஹோட்டலையும் வந்து கேன்சல் பண்ணிட்டேன். ஸோ அதனால் இப்போதைக்கு எதுவுமே ஹோட்டல் புக் பண்ணல. ஸோ கொஞ்சம் தூரம் போயிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்காக வந்து ஹோட்டல் புக் பண்ணலாங்கிற ஐடியாவில் தான் இப்போ வந்து போயிட்டுருக்கோம் நம்ம. பாருங்கள் மக்களே, ஆப்போசிட்டில் ஒரு பில்டிங்கை பாருங்கள், க்ரீன் கலரில். இப்போ தான் அந்த ஃப்ரெஞ்சோட எஃபெக்ட் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு அந்த பில்டிங்ஸில் எல்லாமே. இந்த டீ ஷாப்பில் கொஞ்சம் க்ரௌட் இருக்குது. ஒரு டீ வேணால் சாப்பிட்டு போகலாம். டீயோ காஃபியோ வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாங்க. ஆக்சுவலாக இந்த ஸ்ட்ரீட்டோட நேம் என்னன்னுட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணலான்னு பார்த்தோன்னா ரொம்ப ஸ்ட்ரீட்டோட நேம் எங்கேயுமே போடல. பாருங்கள், அந்த வீட்லேயே நேம்லாம் போட்டிருக்காங்க. கலர்ஃபுல்லாக இருக்குங்க அந்த ஹவுஸ் பார்த்தீங்கன்னா, சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி ஸ்ட்ரீட்டுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இது எல்லாமே சின்ன சின்ன மினி ஹோட்டல்ஸ், அதே மாதிரி பேக்கரி அந்த மாதிரி ஸ்டைலில் தான் இருக்குது. பார்ஸுமே இருக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார் மாதிரி தெரியுது. ஸோ இப்படியே ஸ்ட்ரைட்டாக போகலாம். என்ன தான் இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு வருவோம். ஃபஸ்ட்டு ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டாக இன்றைக்கி வந்து கவர் பண்ண போகிறாங்க. அப்படியே போயிட்டுருக்கலாம். ஸோ ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, பழைய பொருட்களை விற்கிற மாதிரி இருக்குது. அது ஏதோ ஹேண்ட்மேட் திங்ஸ் மாதிரி தான் இருக்குங்க. ஆமாம், டெக்கரேஷன் திங்ஸ் வந்து ஆக்சுவலாக ஹேண்ட்மேடு வுட்டில் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஃப்ரெஞ்ச் காலனி அவங்களுடைய வீடு ஸ்டைல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது இந்த ஏரியா ஃபுல்லாகவே ஆக்சுவலாக ஃப்ரெஞ்ச் காலனியோட பிளேஸ் தான். ஸோ இன்னுமே இந்த ஹவுசஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெஞ்ச் பீப்புள் தான் இன்னுமே இருக்காங்க. எல்லாமே ரிட்டையர்டு பீப்புள்ஸ் தான் இருக்காங்க மோஸ்ட்லி. பார்த்தீங்கன்னா யங் பீப்புள் யாருமே இல்லை. ஸோ ரிட்டையர் ஆனவங்க எல்லாமே இங்கே வந்து இன்னும் இங்கே தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
என்னங்க ஸ்ட்ரீட் நேமு? லபோர்தனே வீதி. லபோர்தனே வீதி பார்த்திங்கன்னா இது ஃப்ரெஞ்சு நேமுங்க. நானும் 2-3 வாட்டி ரீட் பண்ணதுக்கப்புறம் தான் என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. ஆக்சுவலாக ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டோட என்ட்ரன்ஸ்லேயும் எண்ட்லேயும் பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரீட்டோட நேம் ஆக்சுவலாக நார்மலாக நம்ம சென்னையிலலாம் போட்டிருப்பாங்க. பார்த்திங்கன்னா அந்த இது இல்லை, ஏதோ ஒரு வீட்டில் வந்து இந்த ஸ்ட்ரீட்டோட நேம் வந்து போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த போர்டு மாதிரி போடலாம். ஸோ அது பார்த்தோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகே, அப்படியே போகலாங்க. அப்படியே உள்ள ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டாக போய் பார்த்துட்டு இருக்கலாம். பட் வீடுகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. வீடு, ஸ்கூலு அந்த மாதிரி நிறையா இருக்குது. பட் எல்லாமே அதோட ஸ்டைல் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப யூனிக்காகவும் இருக்கும் செக் பண்ணுறதுக்கு. எல்லாமே ரொம்ப பழைய வீடுகள் தான் நிறையா. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி புது ஸ்டைலில் கொஞ்சம் வீடுகளும் இருக்குது. பட் ஸ்டைல் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வீடோட அமைப்பு, இதோட ஆர்கிடெக்சர் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே, இப்போ தான் ஒரு பார் ஒன்று கண்ணுக்கு தெரிஞ்சிருக்குங்க. இது வந்து ஒரு பாரு. ஸோ வீக்கெண்டுங்கிறனால அதுக்கான ப்ரிப்பரேஷன் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ Pondicherry யில் பார்த்திங்கன்னா கிளைமேட் ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்குது. கொஞ்சம் சன்னியாக இருக்குது. பட் ஸ்வெட்டிங் ஒன்றும் பெருசாக இல்லை. ஆக்சுவலாக பீச் சைடுங்கிறபோது ஒரு பயங்கர ஸ்வெட்டிங்காக இருக்கும். இப்போ டிசம்பருங்கிறனால ஓரளவுக்கு மேனேஜபிளாக தான் இருக்குது. இப்போ வந்து வீக்கெண்டில் வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா பயங்கர வைப்பாக இருக்கணும் Pondicherry. ஆனால் என்னன்னு தெரியல, அந்தளவுக்கு ஒரு பிஸியாகவே இல்லை, கொஞ்சம் நார்மலாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஒரு 11:30 இப்போ பார்த்திங்கன்னா டைமு ஓரளவுக்கு பிஸியாலாம் இல்லை. ஒரு ஸ்ட்ரீட் பார்த்திங்கன்னா நார்மலாக தான் இருக்குது. ஒருவேளை ஈவினிங் தான் பிஸியாக இருக்குமோன்னு தெரியல. ஈவினிங் வந்து பார்க்கணும் இந்த ஸ்ட்ரீட் எல்லாமே.
ஒருவேளை நம்ம வந்து தப்பான ஸ்ட்ரீட்டில் சுற்றிட்டு இருக்கோமான்னு தெரியல. ஏன்னா இப்போ தான் வந்து உள்ள வாரம், நமக்கு கிளியராக தெரியல எந்தெந்த ஸ்ட்ரீட் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே நம்ம எல்லா ஸ்ட்ரீட்டையும் கவர் பண்ணுவோம். ஸோ போக போக தெரியும் எந்தெந்த ஸ்ட்ரீட் எப்படி இருக்குது, எங்கே பிஸியான ஸ்ட்ரீட் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போக போக தெரியும். ஸோ இந்த ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் மக்கள் வரதெல்லாம் பார்க்க முடியுது. இது எல்லாமே டூரிஸ்ட் தான் ஆக்சுவலாக. வெளியிலேருந்து Pondicherry எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க வெளி ஸ்டேட்ஸ்லேருந்து. நிறைய நார்த் இந்தியன்ஸ் தான் போகிற மாதிரி தெரியுது இப்போதைக்கு. கரெக்டுங்க. ஆக்சுவலாக இவ்வளோ நேரம் நம்ம வந்து கொஞ்சம் தப்பான ஸ்ட்ரீட்டில் போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ தான் கொஞ்சம் பிஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய பேர் வந்து ஃபோட்டோ ஷூட்டு, அப்புறம் வந்து இந்த மாதிரி கடைகள் எல்லாமே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னுட்டு. இந்த ஸ்ட்ரீட் கொஞ்சம் வைபாக இருக்குங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டே இருக்காங்க. ஸோ நான் இந்த நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய பேர் பட் அதுக்கேற்ற மாதிரி அந்த வால்ஸ் எல்லாமே டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க ஃபோட்டோஷூட் எடுக்கிற மாதிரி. பாருங்கள் எவ்வளோ பிஸியாக இருக்குது பாருங்கள் இந்த ஸ்ட்ரீட்டு. ஸோ இப்போ தான் நம்ம வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கிற ஏரியாவுக்கு உள்ளே வந்திருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து மெயினாக பார்த்திங்கன்னா நின்று ஃபோட்டோஷூட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் கொஞ்சம் பேர் பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோஸ்லாம் காமிச்சு இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் கேட்டாங்க. எனக்கே தெரியாது அந்த டைமில். ஸோ இப்போ தான் வந்து நானுமே பார்க்குறேன் இந்த பிளேசஸ்லாம். உண்மையிலேயே செம்ம சூப்பராக இருக்குது. ஃபோட்டோஷூட் பண்ணுறதுக்கு ஒரு செம்மையான பிளேஸ் தான் பாண்டி.
ஸோ இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்டுக்கு ரொம்பவே ஃபேமஸ் போல். நிறைய பேர் வந்து ஃபோட்டோ ஷூட் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
இப்போ இந்த அரவாணி பார்த்திங்கன்னா அந்த டூரிஸ்ட்கிட்ட மிரட்டியோ இல்லை எப்படியோ தெரியல, கிட்டத்தட்ட 500 ருபீஸ் அவர் கொடுக்குறாரு அந்த அரவாணிக்கு. ஸோ அப்படி ஒவ்வொருத்தட்டையும் கேட்டு 500 1000 ருபீஸு அப்படிங்கிற மாதிரி இவங்க கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க.
ஹோட்டலா? ஆ எதுங்க? கெஸ்ட் ஹவுஸா? ஸோ இந்த ஸ்ட்ரீட்டு தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஸ்ட்ரீட் போல். ஆக்சுவலாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ்லேருந்து வந்து இந்த பிளேஸை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க. ஃபோட்டோஸ் நிறைய பேர் பண்ணுறாங்க, ஃபோட்டோ ஷூட்.
Boutique.
இப்போ பார்க்கும்போது நிறையா விசிட்டர்ஸ் நான் பார்த்துட்டேன். எல்லாருமே நார்த் இந்தியனாக தான் இருக்காங்க. So north Indian means Bangalore, அதே மாதிரி ஆந்திரா, கர்நாடகா. ஸோ அதை தாண்டி இன்னும் நார்த் இந்தியாவிலேருந்து தான் நிறைய பேர் வந்து இங்கே வந்து விசிட் பண்ண வந்திருக்காங்க பாண்டிச்சேரியை.
No, we should find some
No, we should.
இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமஸான சர்ச்சு. ஸோ பீச் பக்கத்தில் இருக்கக்கூடிய சர்ச்சு. போய் செக் பண்ணி பார்க்கலாம் சர்ச்சு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உள்ளே ஓப்பன் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல, உள்ளே அலோவ் பண்ணுறாங்களான்னு செக் பண்ணி பார்க்கலாம். பார்க்கும்போது உள்ளே யாருமே இல்லைங்க. ஆக்சுவலாக 1-2 பேர் தான் இருக்காங்க. பட் எதுவும் உள்ளே அலோவ் பண்ணுற மாதிரி தெரியல.
5:30 till 12, 12 noon, evening shut. Cemetery here, isn't it?
இது பார்த்திங்கன்னா போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ். பாருங்கள், போலீஸ், அதாவது Pondicherry போலீஸோட தலைமையகம். இதில் வந்து உள்ள அலோவ் பண்ணுறாங்களான்னு தெரியல. கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. ஓகே, வெளியிலேருந்து செக் பண்ணி பார்க்கலாம். செமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. வாவ். ஆக்சுவலாக ரொம்ப ரெக்கார்டிங் பண்ணாதீங்க, கிளம்புங்க அப்படின்ட்டாரு. ஸோ நல்லா அந்த போலீஸ் தலைமையகம் வந்து அதுக்கப்புறம் நான் ரெக்கார்ட் பண்ணல.
ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பீச் ரொம்பவே பக்கமாக இருக்குது. இப்போதைக்கு நம்ம வந்து பீச்சை கவர் பண்ணல, ஏன்னா கொஞ்சம் என்ன சொல்கிறது, ரொம்ப சன்னியாக இருக்குது. கொஞ்சம் ஈவினிங் ஒரு 4 o'clock மேலே இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து இந்த ஃப்ரெஞ்ச் காலனி அந்த ஸ்ட்ரீட்ஸை மட்டும் நம்ம வந்து கவர் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு பார்க்குறேன். பாருங்கள், பில்டிங்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரோடு ஸ்ட்ரீட் எல்லாமே நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. இதே மாதிரி எல்லா பிளேசஸுமே சென்னையில் வந்து மெயின்டைன் பண்ணால் சூப்பராக தான் இருக்கும். பாண்டிச்சேரிக்கு மட்டும் அந்த என்ன சொல்கிறது, அந்த ஒரு நீட்னஸ் வந்து அப்படி தான் கொடுக்குறாங்கன்னு தெரியல. Pondicherry மட்டும் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து, ரெண்டாவது டூரிஸ்ட்டும் நிறைய பேர் வர்றாங்க. இந்த பிளேசஸ் எதுவுமே நமக்கு நேம் தெரியலங்க. ஒவ்வொரு ஸ்ட்ரீட் போட்டிருக்காங்க, ப்ளஸ் ரெண்டுமே ஃப்ரெஞ்ச் நேமில் இருக்குது. அதனால் நமக்கு வந்து கிளியராக நேம், ஸ்ட்ரீட்டோட நேம் கிளியராக சொல்ல முடியல. ஆமாம், இன்றைக்கி வந்து நம்ம சாட்டர்டே வந்திருக்கிறதுனால நிறையா டூரிஸ்ட் நிறைய பேர் வந்திருக்காங்க பாண்டிச்சேரிக்கு.
அப்பா கிட்டத்தட்ட 2-3 ஸ்ட்ரீட்டு நடந்தாச்சுங்க. காலெலாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி லஞ்ச் டைமும் ஆகிட்டு, இனிமேல் நெக்ஸ்ட் வந்து லஞ்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கண்டினியூ பண்ணலான்னு பிளான் பண்ணுறேன். ஸோ நல்ல ஒரு ஹோட்டலை வந்து சர்ச் பண்ணி போகணும். அப்போதே ஒரு வாட்டி காமாட்சின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருந்து அதை வந்து செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுலேருந்து ஒரு 2 ஸ்ட்ரீட் தள்ளி தான் இருக்காது. அங்கே போய் சாப்பிட்லான்னு பிளான் பண்ணுறேன். ஸோ லஞ்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம் வீடியோவை. ஸோ இதோட இந்த வீடியோவை வந்து நம்ம முடிச்சுக்கலாங்க.